ஒரு மனிதனாக பிறந்தால் பிறப்பு என்பது உண்டு, இறப்பு என்பது உண்டு. ஆனால் எனக்கு இறப்பு என்பதே கிடையாது. சாகா வரமடைத்தவன். ஆனால் எனக்கு இறப்பு எப்படி நேரிடும் தெரியுமா? இந்த பூலோகத்திலே வயதான பெண்மகளுக்கும் வயதான ஆண்மகளுக்கும் ஒரே பிரசவத்தில் 7 பெண்கள் பிறக்கும். அந்த 7 பெண்ணும் ஒரு பெண்ணாக உருமாறி அந்த உருமாறு கருமாரியாக காட்சி கொடுத்து என்னை விண்ணுக்கு மண்ணுக்கும் என்னை கையில் சுலாயுதம் கொண்டு குத்துவாளாம், கொல்லுவாளாம், தப்பாளாம், வாப்பாளாம், செய்வாளாம். ஒரு நாளைக்கு 108 108 பெண்களை கற்பை சோறையாடக்கூடியவன். சோறு இல்லாம கூட இருப்பேன், ஆனா பொம்பளை இல்லாம இருக்க மாட்டேன். பொம்பளை இல்லைன்னு வச்சுக்க எனக்கு அப்படியே பட்ட பட்ட ஆடும்
எது?
மனசு. எனக்கு இன்னைக்கு பொம்பளை தேவை.
அதுக்கு தான் அவங்க கல் எடுக்கிறாங்க எரியறதுக்கு. எரிங்கடா.
எடுப்பியா எடுப்பியா எடுப்பியா? அவன் நெசமாலுமே எடுக்க போறேன். பார்ப்போம், இந்த வனத்தில் எவ்வளவு ஒரு பெண் கிடைப்பாள். அவளை பிடிச்சு நான் இது செய்வேன், கற்பழிப்பேன்.
எது?
பார்ப்போம் பார்ப்போம், எங்கிருக்கிறார்? நான் பொம்பளை கட்ட பூச்சாண்டி வருது.
இத பார்த்தா உனக்கு பூச்சாண்டிய தெரியுதா?
யாரா நீ?
நீ யாரா?
நீ யார்?
டேய், நான் கேட்டா பதில் சொல்றா, சிங்கா மாதிரி பேசுற.
நீ யார்? அது எப்படி பேசுற?
நீ யாருன்னு சொல்ற?
நீ யார்?
டேய், சப்பல் குத்துறேன் போறோம்.
அத்தடி கூடிட்டாங்கடா. நெருப்புடா, நெருங்குடா. நீங்க ரெண்டு சாணி வெளியே வந்துருச்சுடா.
இப்ப மணி என்ன, சம்பளம் கூட வேண்டாம், ஊசி போட மட்டும் ஒரு 100 ரூபா கொடுத்துட்டு போயிரு. என்ன என்னமோ பேசிட்டு இருக்க முடியாது. நீ யாரு? இரு முதல்ல இரு, முதல்ல வந்து வர. நீ யாருடா?
நீ யார்?
ஏய், என் குணம் தெரியாம ஆடாத, அப்புறம் சும்மா சொல்ற சப்புன்னு விட்டு போடுவேன். என் மசர குர்ரா, என் மசர குர்ரா, குர்ரா மசர. என் மண்டப சேவையை கை வைக்கிறீங்களா?
அடே அப்பா, அழகண்டா.
யாரா நீ?
உன் பேர் என்ன?
யாரு?
உன் பேர் என்ன?
உன் பேர் என்ன?
வச்ச பேரு.
நான் செஞ்ச பேர்.
உன் பேர் என்ன?
உன் பேர் என்ன?
கூப்பிடுற பேரு என்னன்னு?
எனக்கு வச்ச பேரு. உனக்கு என்ன பேர் வச்சாங்க?
என்னை எப்படி கூப்பிடுவாங்களோ அப்படி கூப்பிடுவாங்க.
என்னை எப்படி வச்சாங்களோ அப்படி செய்வாங்க.
அதை எப்படி வச்சாங்க?
உன்னை எப்படி கூப்பிடுவாங்க?
வான்னு கூப்பிடுவாங்க.
என்னை இதுன்னு கூப்பிடுவாங்க.
எதுன்னு எதுனா கூப்பிடுவாங்க?
அதுதான். ஏ அது அது
எனது பெயர் கொல்லிமலை சின்ன கருப்பண்ட சுவாமி என்று பெயர் நாமப்படுவார்கள்.
எங்க இருந்து வர்ற?
கொல்லிமலையிலிருந்து.
வாங்கம்மா வாங்க.
சரி,
கொல்லிமலை செட்டு வந்திருக்குது, வாங்கம்மா வாங்க. உன் பேர் என்ன சொன்ன?
சிங்கம்டா, அடிச்சு பாரு நீ.
கொல்லிமலை, கொல்லிமலை சின்ன கருப்ப சுவாமி, கொல்லிமலை சின்ன கருப்ப சுவாமி.
கொல்லிமலை வர்றியா?
அதானே
சேவிங் பண்ண மாட்டேன். மீசெல்லாம் பெருசா வச்சிருக்க.
இதுதான் கருப்பனுக்கு மீசையை அழகடா. முறுக்கு மீசை காரணம் இந்த கருப்ப சுவாமி.
அப்படியா? ஏ எது போடா நீ சப்புனு. அப்பா கருப்பு டப்பு மாதிரி தான்டா இருக்காங்க. சாமி.
நெருப்புடா.
கொன்றுவாங்க, கொலை கேஸ் ஒண்ணு போயிருவாங்க.
ஆளு மாத்துறாங்கடா.
நீ யாரு?
நீ யாரா?
என்ன வரம்புல நீ யாரு நீ யாருன்னா நீ யாரு
இப்ப நீ யாருன்னு என்னை கேட்டியா இல்லையா?
நீ யாருன்னு சொல்லு.
என்னை சொல்ல மாட்டியா?
ஏன் நீ சொல்ல மாட்டியா?
என்னை சொல்ல மாட்டியா?
என் வீட்டு சொத்து குறைஞ்சிருமா?
ஏன் உன் முதல்ல போயிருமா?
என் வீட்டு இது போயிருமா?
ஏன் உன் பூர்வீக சொத்து போயிருமா?
உனக்கு அது போயிருமா?
உன் ஒப்பை சல்பா போயிருமா?
இது
கிணத்துல இருக்குதா கெண்ட?
அட, முட்டை இருக்குடா. ஏய், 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 ஓப்பன், ஏய்.
கோடி அருவி கொட்டுதே.
உம்மால. இரு, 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 ஓப்பன் ஒரு மைக் ஆஃப் பண்ண சொல்லி கேக்குறியா?
யாருடா?
அம்மன் கோயில் கிழக்காலே.
உம்மாளுக்கு வாய்.